இல்லையா?
ஆரம்பிச்சிட்டாரு சமையல குறை சொல்றதுக்கு. ஆ சொல்லுங்க.
விஜய் மேடம், நான் சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சொல்லுங்க.
சமைச்சதா சாப்பிட்டு பாருங்க. சுட சுட இருக்கு, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு.
ஆமா.
ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க வந்திருக்கு.
ஓகே.
இந்த டேஸ்ட் பண்ணி சொல்றேன். வாவ், செம்மையா அட்டகாசமா வந்திருக்கு. கண்டிப்பா இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்பாத்தியோட, அடுத்தது வந்து நமக்கு ஆப்பம், நல்லா ஆப்பம் பண்ணிட்டு இந்த தேங்காய் பாலை ஊற்றும் போது நல்லா பார்த்தீங்கன்னா இழுத்துக்கும். அதோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஸோ இன்னைக்கு மகாலட்சுமி மேடம் செய்திருந்த இந்த சொதி பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க ஜட்ஜி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லுங்க.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஜட்ஜி யாரு? நீங்கள் தான் சொல்லணும். வீட்டில் இருக்க கண் எப்படி வந்திருக்கு சார் உங்கள் மிஸ்ஸஸ் பண்ணது?
டேஸ்ட். ம் இது டேஸ்ட் வெல், ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக்.
ம் சூப்பர், ஃபண்டாஸ்டிக். ஆமாம், ஃபண்டாஸ்டிக் சொன்னால் தான் அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா நைட் உங்களுக்கு டிஃபன் கிடைக்கும். ஓகே சார், நீங்கள் இப்போ இங்கே வந்து ராமநாதபுரத்தில் இருக்கீங்க. இந்த ராமநாதபுரம்னும் போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் தான் தெரியும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, கோவிலுக்கு வர்றது போகிறது, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எல்லா பக்தர்களுக்கும் தெரிஞ்ச ஒரே விஷயம். அது இல்லாமல் வேறு என்ன கதைகள் வந்து ராமநாதபுரத்தில் இருக்கு?
ராமநா ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் நிறையா உங்களுக்கு வழிபடுற இடங்கள் இருக்கும்.
ம்
திருப்புல்லானி கோவில், உத்தரகோசமங்கை, மரகத நடராஜர் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸ் ஆருத்ரா தரிசனத்துக்கு. இது போக நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அக்காள் மடம்னு ஒரு ஸ்டாப் வரும், பாம்பன் பாலத்துக்கு அடுத்து. அதுக்கடுத்து தங்கச்சி மடம்னு வரும். என்ன இந்த மாதிரி பேர் இருக்கேன்னு பாம்பன் கடந்த உடனே பாலத்துக்கு இறங்கின உடனே வரும்.
பாம்பன் கடந்த பிறகு வரும். ம்
நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி பேர் இருக்கேன்னு யோசிச்சிங்கன்னா அதுக்குரிய காரணம் என்னென்னா, Vijaya Raghunatha Sethupathi eighteen eighteen century king அவர். அவரோட மகள் ரெண்டு பேர், ராஜலட்சுமி நாச்சியார், அப்புறம் சிவகாமி நாச்சியார் அவங்க தங்கச்சி.
ரெண்டு பேர்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க. அவங்களோட மாமா ஒருத்தர் தண்டபாணி தேவர் அவர் பேர்.
ஓகே
அவருக்கு வந்து வரி வசூல், அதாவது அந்த ஃபெரி சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பாலம்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி, ட்ரெயின்லாம் விடுறதுக்கு முன்னாடி படகுல கூட்டிகிட்டு போய் பக்தர்களை வந்து கரையை அந்த கரையில் சேர்த்து விடுவார்.
ஓகே.
அதாவது மண்டபத்துலேருந்து ராமேஸ்வரம் தீவுக்குள்ளே விடுறது. இதுக்கு அவர் ராஜா அவரை நியமித்து பார்த்துக்க அந்த மாதிரின்னு சொன்னோன்னு.
இப்போ அந்த இப்போ நம்ம பிரிட்ஜு வழியாக போகிறோம். அந்த காலத்தில் அந்த பிரிட்ஜு இல்லாததால படகுல போனாங்க.
ஆமாம், படகுல கூட்டிகிட்டு போவாங்க. அந்த இதை வந்து அவர் தண்டபாணி தேவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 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 அமௌண்ட் வசூல் பண்ணிட்டு ஏதோ கொடுக்குறது, ஒரு twenty five paise five paise அந்த மாதிரி ஏதோ ஒரு முடிஞ்சதை வசூல் பண்ணுற மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு.
ம். போட்ல கூட்டிட்டு போறது, கூட்டிட்டு வர்றதுக்கு.
போட்டில் கூட்டிகிட்டு போகிறது, திரும்ப கொண்டு வந்து இங்கே விடுறது, கரையில் வாங்க வாங்கியிருந்திருக்காரு.
அதுக்கு பைசா வாங்கிட்டு இருக்காரு.
ஆனால் ராஜா வந்து இலவசமாக சேர்ச்சுனாருன்னு சொன்னோன்னே ஒரு ராஜாவுக்கு இந்த தகவல் தெரிஞ்சு அந்த காலத்தில் அந்த இமீடியட்டாக வந்து இதுதான் தலையை சீவ சொல்கிறது அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க.
ம். தண்டனை கொடுத்துட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு பைசாக்கா தலையை சீவ சொல்லிட்டாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் கடுமையாக இருந்தது.
இருந்திருக்கு.
ஆமாம், அந்த டைமில் அந்த அவங்க அவரோட தண்டபாணி தேவரோட ஒய்ஃப் வந்து ராஜாவோட மகன் இல்லையா, ரொம்ப பாசமாக வளர்த்த பொண்ணுனால நான் போய் அப்பாட்டா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாங்க.
ம். ம்.
கிளம்பி வரையிலேயே வந்து அந்த பாதி வழியிலேயே அவங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சது, இந்த மாதிரி அவரோட தலையை வந்து சீவிர தண்டனையை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதோட அந்த தங்கச்சி மடத்துங்கிற இடத்துல அந்த தங்கச்சி ராஜலட்சுமி நாச்சியார் வந்து தீக்குளிச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பக்கத்துலேயே ஒரு கோவில்,
அந்த கணவனோட தலை கொய்த சம்பவம் கேட்டுட்டு அவங்க தீ குளிச்சிடுறாங்க.
ஆமாம், கேள்விப்பட்ட உடனே அவங்க தங்கச்சி மடம்.
அந்த இடம் தான் தங்கச்சி மடம். ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அக்காவுக்கு தகவல் தெரியுது, அவங்க முன்னாடி நடந்து போனவங்க சிவகாமி நாச்சியார், அவங்களும் வந்து அதே இடத்துல தீ குளிச்சிடுறாங்க.
ம்.
இந்த நினைவாக அவங்களுக்கு அக்கா மடம் தங்கச்சி மடம்னு அந்த அவங்களுக்கு வழிப்போக்கர்களுக்கு மறுபடியும் வந்து அவங்க பேரில் அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருந்ததை மடமாக வச்சு சாப்பாடு போடுறது, சத்திரமாக தங்கிக்கிறது, ஓய்வு எடுக்கிறதுக்கு பயன்படுத்த நாளடைவில் மருவி இந்த மாதிரி அக்கா மடம் தங்கச்சி மடம்.
ம். ம். அக்கா. இப்ப அந்த அக்கா மடம் தங்கச்சி மடம் இந்த ரெண்டு பேரும் வந்து ஒருத்தரோட மனைவி தான்.
ஆமாம், தண்டபாணி தேவர் ராஜாவோட மரும, ராஜாவோட ஒய்ஃபோட தம்பி அவர், வேற ஒன்றும் இல்லை.
அவரோட மனைவி ரெண்டு பேரும். இப்பதான் எனக்கு அக்கா மடம் தங்கச்சி மடம்னா என்ன, அதுக்கான கதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. அடுத்த கதை இன்ட்ரெஸ்டிங்கா ஒண்ணு சொல்றேன் நீங்க, அது என்ன கதை?
கதை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து அங்கே ராமேஸ்வரத்தில் நீங்கள் மற்ற எல்லா இதுவும் பார்த்தது போக என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூபா டைவிங் இதெல்லாம் நீங்கள் யாருமே ராமேஸ்வரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
ம்.
அங்கே ஸ்கூபா டைவிங் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸ்கூபா டைவிங் இருக்குது, ஜெட்ஸ்கி பைக்கில் போகிறது.
ம்.
நீங்கள் மற்ற இதுலலாம் பார்த்துருப்பீங்க ஹாலிவுட் மூவிஸ்லாம் அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஒரு ப்ரைவேட்டு கம்பெனி அதை நடத்துகிறாங்க.
இப்ப வந்து நாங்க மால்தீவ்ஸ் தான் போனோம் இதுக்கெல்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி ராமேஸ்வரத்துல இதெல்லாம் இருக்குன்ற விஷயம் இப்ப நீங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக நிறைய தெரியாது.
ஸோ இந்தியாக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கறதுக்கு இருக்கு. நிறைய நம்ம இந்தியா தாண்டி போகணும்னு அவசியமே கிடையாது.
ஆமாம், பெரும்பாலும் நீங்கள் வந்து அந்த டூரிசம் நம்ம வேகமாக வந்துருக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு அவசரமாக அந்த ஒரு ரஷ்ஷாக இருக்கும், க்ரௌடாக இருக்கும், அதிலே போயிருப்பீங்க.
அவசர அவசரமா போயிடுவோம்.
அந்த கடற்கரையை ஒட்டியே இதே மாதிரி போட்டிங் ஒன்று இருக்கும்.
ம்.
இது போக நமக்கு இந்த ஜெட்ஸ்கி, அதில் வந்து ஸ்கூபா டைவிங் போனீங்கன்னா டியூகம் கடல் பஸ்ஸுன்னு தமிழில் சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் பார்த்துருக்குற எக்ஸ்பீரியன்ஸ் கூட உண்டு. இது இன்னும் டீப்பாக போக போக உங்களுக்கு அந்த கோரல் ராக்ஸ் இதோட எக்ஸ்பீரியன்ஸ், கோரல் வந்து மார்னிங் டைமில் கொஞ்சம் கிளியர் வாட்டராக இருக்குல்ல, ரொம்ப கிளியர் விசிபிலிட்டி அதில் கிடைக்கும்.
கோரல்லாம் கூட இருக்காங்க.
குருசடை ஐலாண்டு ஒன்று பக்கத்தில், அதுக்கும் அதுக்கும் வந்து போட்டிங் போகலாம். இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அதில்.
ஓகே.
அதில் ஃபெரி சர்வீஸ் இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ நாங்கள் அந்தமான் போகிறோன்னும் பொழுது ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா நடுவில் கிளாஸ் வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே அந்த ஐலாண்ட் போகும்போது அடியில் இருக்க அந்த ஃபிஷ்ஷில் இருந்து எல்லாமே நாங்கள் அந்த கிளாஸ் வழியாக பார்ப்போம்.
ஃபைபர் ஃபைபர் இருக்கா?
இதே ஃபெசிலிட்டி வந்து நம்ம ராமநாதபுரம் இருக்கு.
அதே ஃபெசிலிட்டி இருக்குது ராமநாதபுரத்தில். குருசடை ஐலாண்டுக்கு வந்து ஃபாரஸ்டோட போட்டு இருக்குது.
ஓகே ஓகே,
நம்ம இது பண்ணி பர்மிஷன் மட்டும் வாங்கிட்டோம்னா கூட்டிகிட்டு போவாங்க.
போகலாம். Okay, இன்னொரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை விட்டுட்டீங்களே.
Thank you.
ஒரு ராஜாக்கு நாற்பது
ஆ ராஜா, அது வந்து ராமநாதபுரத்தில் கிழவன் சேதுபதினு ஒரு ராஜா, கிழவன் சேதுபதி.
கிழவன் சேதுபதி,
அவர் என்ன என்ன நடக்குதுன்னா, நாற்பத்தேழு மனைவிகள் அவருக்கு. அந்த நாற்பத்தேழு மனைவியும் அவரோட உடன்கட்டை ஏறுறாங்க. உடன்கட்டை ஏறின அந்த காலகட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக மழை இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆண்கள் வந்து பூக்குழி இறங்குறது அப்படின்னு ராஜா மாரியம்மன் கோவில் ராமநாதபுரத்தில், ராஜா மாரியம்மன் கோவில் ராமநாதபுரத்தில் பங் பங்குனி பங்குனி வர்ற பௌர்ணமி.
ராஜமாரியம்மன் கோவில். எந்த மாதத்துல பூக்குழி இறங்குவாங்க? பங்குனி மாதத்துல. அந்த உடன்கட்டை ஏறின அந்த சம்பவத்தை நினைவு கூறுமா இந்த
இல்லை, அது வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி. ஆக்சுவலாக அங்கே நடக்கிறது ஆண்கள் வந்து பூக்குழி இறங்குறது.
ஆண்கள் பூக்குழி?
ஒரு மழை தூறலாவது வந்து விழுகாமல் நான் பார்த்ததில்ல என்னோட லைஃப்பில்.
ஆண்கள் மட்டும்தான் பூக்குழி இறங்குவாங்களா?
ஆண்கள் இறங்கினா பெண்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி போட்டு விடுவாங்க மேலே, சும்மா அவங்க முக்காடு போட்டுட்டு அவங்களும் வருவாங்க, மாலை மாதிரி போட்டுக்கிடுவாங்க.
ஓகே ஓகே,
ஆண்கள் தான் வந்து அதில் இறங்குறது அப்படிங்கிறது ஒரு பரிகார ஐதீகமாக அதில் செய்ய ஆரம்பித்ததுலேருந்து மழை ராமநாதபுரத்தில் இது. தண்ணியில்லா காடுங்கிறது இப்போ கிடையாது.
ம்,
நிறையா காவேரி தண்ணி கூட்டு குடிநீர் திட்டத்து மூலமாக நிறைய தண்ணியே வந்து இருக்குது.
தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு.
நல்ல ஊர் அது, ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. வாங்க என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ என்ஜாய் பண்ணுங்க. இப்போ சார் பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு ராமநாதபுரம் பற்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கோவில் தான் போய் பார்க்குறோம் அப்படின்னு கோவிலை பார்த்துட்டு வந்துடுறோம். அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சார் சொல்லி தான் எனக்கு தெரியும். இவ்வளோக்கும் நான் ராமநாதபுரம் போயிட்டு என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு தேடி தேடி நானே பார்த்ததில் கொஞ்சம் விஷயம் தான் பார்த்தேன். இவ்வளோ விஷயம் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டோன்னும் போது கண்டிப்பாக எனக்கு ராமநாதபுரத்தில் சார் சொன்ன எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்னு ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே எழுந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ராமநாதபுரம் போயிட்டீங்கன்னா இந்த விஷயங்களை எல்லாமே பார்க்கறதுக்கு தவறாதீங்க. மகாலட்சுமி மேடம், இன்னைக்கு சூப்பராக ஒரு சொதி செய்து கொடுத்துருக்கீங்க. உங்கள் சார் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கதை சொல்லியிருக்காரு. உங்களோட என்ஜாய் பண்ண இந்த விஷயங்கள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் நிறைய டிஷ் பார்த்தீங்கன்னா விஜய் தியாக்ஸ்க்காக செய்யலாம். இந்த டிஷ்ஷு செய்து கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
Thank you very much.
Record ஆயிடுச்சா? அப்போ.